காதல் என்ற பேச்சில், காதல் என்ற மோகத்தில் இந்த விபச்சாரம் உள்ளே வரும். ஷைத்தான் நேரடியாக விபச்சார விடுதிக்கு உங்களை அழைக்க மாட்டான். ஷைத்தான் மிக தெளிவானவன். கிறிஸ்தவர்களை ஈசாவின் பெயரால் தான் ஷைத்தான் கெடுத்தான். யூதர்களை மூசாவின் பெயரால் தான் ஷைத்தான் கெடுத்தான். இஸ்லாமிய சமுதாயத்திற்குள் இணை வைப்புகளை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பெயரால், அப்துல் காதரின் பெயரால், சாகுல் ஹமீது நாகூரியின் பெயரால், ஏர்வாடி இப்ராஹிம் ஷாவின் பெயரால், அஜ்மீர் ஹாஜாவின் பெயரால், இஸ்லாத்தின் பெயரால் தான் ஷைத்தான் முஸ்லிம்களை இணை வைப்பின் பக்கம் அழைப்பான். நேரடியா உன்னை வா சிலையை போய் வணங்கலாம், நேரடியா வா சிலுவையை போய் வணங்கலாம், நேரடியா வா சாமியார்ட்ட போகலாம். இப்படியெல்லாம் ஷைத்தான் ஒரு நாளும் சொல்ல மாட்டான். யாரை நாம் நேசிக்கிறோமோ, யாரை நாம் விரும்புகிறோமோ அவர்களின் பெயரால் தான் ஷைத்தான் எங்களினுடைய வாழ்க்கையில் வந்து விளையாடுவான். இன்னைக்கு இளைஞர்கள் என்ன சொல்றாங்க? இன்றைக்கு அதிகம் இந்த நோய். ஒரு காலம் இருந்தது காதல் எல்லாம் கேவலமான ஒரு வார்த்தை எங்கள் சமுதாயத்தில். படங்களில் நடிக்கக்கூடியவர்களை எல்லாம் வயதானவர்களுக்கு தெரியும், கூத்தாடி என்பதாகத்தான் அழைப்பார்கள். ஒரு காலத்தில் கூத்தாடி அப்படிதான் அழைப்பாங்க. ஆனா இன்னைக்கு யார் ஹீரோ, ஹீரோயின் என்று இன்னைக்கு அழைக்கப்படுகிறது. ஒரு 50 வருடத்திற்கு முன்னால் படங்களில் நடிக்கக்கூடிய அந்த பெண்களை எல்லாம் இந்த ஊர் மக்கள் எப்படி அழைப்பார்கள் என்று சொன்னால், கூத்தாடி நிக்காராப்பா, கூத்தாடி பாடுறா, கூத்தாடுறாடா அப்படிதான் சொல்வாங்க. காலம் மாறிச்சு மாறிச்சு மாறிச்சு. அடுத்து நடிக்க ஆரம்பித்தால் ஓ பாடகியானால், அடுத்து நடிகையானால், இன்றைக்கு ஹீரோவாக ஆகிவிட்டார். ஷைத்தான் எப்படி ஒரு வளர்ச்சியை கொண்டு வருகிறான். அதுபோலத்தான் இரண்டாவது ஒரு பாதை என்னவென்று சொன்னால், என் அன்பு இளைஞர்களே, காதலின் பெயரால் இந்த விபச்சாரம் உள்ளே வரும். எப்படி உள்ளே வரும் என்று சொன்னால், ஒரு பெண்ணை உங்களை பார்க்க வைப்பான். முதலில் ஒரு அடிப்படையை தெரிந்து கொள்ளுங்கள். முதலில் ஒரு அடிப்படையை தெரிந்து கொள்ளுங்கள். பல இளைஞர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்கிறான், அனாக் என்ற ஒரு பெண்மணி மக்கால இருந்தாள். அனாக் அப்படின்னு ஒரு பெண்மணி இருந்தாள் மக்கால. அந்த பெண் நபித்தோழர், ஒரு நபித்தோழர் என்ன செய்தார் என்று சொன்னால், அவர் இறை மறுப்பாளராக மக்காவில் இருந்த காலத்தில் அந்த பெண்ணோடு உறவு கொண்டார். அந்த பெண்ணை அவர் எப்படி கூப்பிடுவார் என்று சொன்னால், சதீகி, என் பாசத்திற்குரிய காதலியே என்று தான் அவர் கூப்பிடுவார். ஹபீபத்தி அப்படிதான் அவர் கூப்பிடுவார். ரெண்டு பேரும் ரொம்ப காதலன் காதலிகள். ரெண்டு பேரும் ரொம்ப முறை தனிமையில இருந்திருக்கிறார்கள். ரெண்டு பேரும் அளவுக்கு அதிகமாக காதலித்தும் இருக்கிறார்கள். ஆனால் அந்த அனாக் என்ற பெண்மணி ஒரு விபச்சாரி. அந்த அனாக் என்ற ஒரு பெண்மணி ஒரு விபச்சாரி. அரபியிலே ஒரு பழமொழி சொல்வார்கள், அரபியிலே ஒரு பழமொழி சொல்வார்கள், நீ யாரை அதிகம் நேசிக்க ஆரம்பித்து விட்டாயோ உன் கண்கள் குருடாகிவிடும், உன் காதுகள் செவிடாகிவிடும். இது உண்மையில் யதார்த்தம். ஒரு பொருளின் மீது எனக்கு அன்பு வந்து விட்டால் என் கண்ணு முதல்ல குருடாகிரும், என் காது முதல்ல செவிடாயிரும். அவங்கள பத்தி என்ன சொல்லப்பட்டாலும் என் கண்ணுக்கு தெரியாது, அவர்களை பத்தி என்ன சொல்லப்பட்டாலும் என் காதுக்கு கேட்காது. நான் என்ன நினைச்சிருக்கிறேனோ, என் காதலி, என் காதலன், என் ஹீரோ, என்னுடைய தலைவன், இப்படித்தான் கண்ணுக்கு முன்னாடி வந்துகிட்டே இருக்கும். இது அரபியினுடைய பழமொழி. அதற்கு பிறகு இவனுக்கு தெளிவுபடுத்தி இவன் விவரம் தெரிந்ததற்கு பிறகு, அதற்கு பிறகும் இவனுக்கு கண்ணும் தெரியாது, காதும் தெரியாது. காரணம், ஒருவனை அதிகம் வெறுக்க ஆரம்பித்து விட்டாலும் உனது கண் குருடாகிவிடும், உனது காது செவிடாகிவிடும். நேசமும் கண்ணை குருடாக்கும், கோபமும் கண்ணை குருடாக்கும் என்பதாக அரபியிலே ஒரு பழமொழி கூறுவார்கள். இந்த அனாக் ஒரு விபச்சாரி, ஆனாலும் இந்த அனாக்கின் மீது ஒரு காதல் அந்த நபித்தோழருக்கு. ரெண்டு பேரும் காதலித்தார்கள், ரெண்டு பேரும் வாழ்க்கை நடத்தினார்கள், ரெண்டு பேரும் நினைக்கும் பொழுதெல்லாம் சயனிப்பார்கள். இப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் அந்த நபித்தோழருக்கு ஹிதாயத்தை கொடுத்து விட்டார். அவர் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்தும் வந்து விட்டார். மதீனாவில் வந்ததற்கு பிறகு ஒரு நாள் அல்லாஹுவின் தூதர் நபித்தோழரான இந்த நபித்தோழரை அழைக்கிறார்கள். காபிர்கள் நமது முஸ்லிம் சகோதரர்களை கைது செய்து வைத்திருக்கிறார்கள் மக்காவிலே, அவர்களை நீ அழைத்து வர வேண்டும் என்று அல்லாஹுவின் தூதர் அந்த நபித்தோழரிடத்தில் பொறுப்பை ஒப்படைக்கிறார்கள். அந்த நபித்தோழர், என் பாசத்திற்குரிய இளைஞர்களே, கொஞ்சம் கவனமாக கேட்க வேண்டும். விபச்சாரம் வரக்கூடிய வழிமுறை, விபச்சாரம் பிறக்கக்கூடிய இரண்டாவது இடம். அப்ப அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய கட்டளையை பேணியவராக அவர் என்ன செய்கிறார்? மக்காவிற்கு நடந்தே பயணம் செய்கிறார். அந்த நபித்தோழரினுடைய காலை, அதாவது காபிர்கள் முஸ்லிம் என்ற நபித்தோழரை சிறைப்பிடித்து அவர் காலை உடைத்திருக்கிறார்கள். இப்பொழுது இரவு ஆனதற்கு பிறகு அந்த நபித்தோழர் ஹாய் சிவரையேறி குதிக்குகிறார். அந்த நபித்தோழரை தனது தோளுக்கு மேலே போட்டவராக இப்பொழுது அந்த நபித்தோழர் வெளியே வரும் பொழுது ஒரு குரல் கேட்கிறது. இந்த குரல் ஏற்கனவே கேட்டு ரசித்த ஒரு குரல், அவரினுடைய சதீகி, அவரினுடைய பழைய காதலி அனாக்கினுடைய குரல். அவர் அழைக்கிறார், அவள் அழைக்கிறாள், மர்ஹபா மர்ஹபா, ஓ நீங்களா, வருக வருக, உங்கள் வருகை நல்வரவாகட்டும். உடனே அவர் கேட்கிறார், நீ அனாக்கா? ஆம், நான் அனாக்கு தான். எத்தனை நாளாகிவிட்டது? உடனே அந்த பெண் சொல்கிறாள், தோழனே, இன்றைய இரவுகள் இருளாக இருக்கிறது, என்னோடு நீ உறவாட வேண்டும், என்னோடு நீ உறவு கொள்ள வேண்டும். அந்த நபித்தோழர் சொன்னார், ஹுர்ரிம தாலிக், நான் ஒரு முஸ்லிம், அல்லாஹ் இதை ஹராமாக்கி விட்டான், அல்லாஹ் விபச்சாரம் செய்வதை ஹராமாக்கி இருக்கிறான். அந்த அனாக்கு சொன்னால், இல்லை இல்லை. இமாம் இப்னு கசீர், அஸ்ஸானியத்து லா யன்கிஹுஹா இல்லா ஸானின் அவ் முஷ்ரிக் வஸ்ஸானியத்து லா யன்கிஹு இல்லா ஸானின் அவ் முஷ்ரிகா, சூரா நூரினுடைய மூன்றாவது வசனத்திற்கு இந்த விளக்கத்தை கொண்டு வருகிறார்கள். இமாம் அல்பானி இந்த ஹதீஸை மிக சஹீஹான ஹதீஸ் என்பதாக பதிவு செய்கிறார்கள். பலவிதமான ஹதீஸ் கிதாபுகள், திர்மிதி, அபூதாவூத், ஹாக்கிம், அஹ்மத் போன்ற எல்லா ஹதீஸ் கிதாபுகளிலும் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
உடனே அந்த அனா கலைக்குகிறாள், என் காதலனே, மறந்து விட்டாயா நாம் இருவரும் பயணித்த அந்த நாளை? இன்றைய தினம் நீ என்னோடு உறவாட வேண்டும், இன்றைய தினம் நாம் பழைய காதலர்களாக கெட்டி புரள வேண்டும், வா என்பதாக அழைக்குகிறாள். முஸ்லிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய நபித்தோழர்கள், அதைத்தான் அல்லாமா இக்பால் படித்தான். ஆம், எங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய நபித்தோழர்கள் யார் தெரியுமா? யூசுஃபை போன்று கற்பொழுக்கமுடையவர்கள், இப்ராஹீமை போன்று மிகவும் வீரமிக்க எருதுமிக்க இளைஞர்களைத்தான் எங்களினுடைய தூதர் இந்த பூமி பந்தில் உருவாக்கி இருக்கிறார். ஐரோப்பியாவை பார்த்து பேசுவார், ஓ ஐரோப்பிய கலாச்சாரமே, யாரை நீங்கள் ஹீரோவாக பார்க்கிறீர்களோ கொஞ்சம் எங்களினுடைய ஹீரோவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய வாலிபர்கள் யார் தெரியுமா? யூசுஃபை போன்று கற்பொழுக்கமுடையவர்கள், இப்ராஹீமை போன்று நெருப்பையும் சுவைப்பதற்கு, நெருப்பு குண்டத்தில் சுவாசிப்பதற்கு தயாரான தலைமுறையைத்தான் எங்களினுடைய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார் என்பதாக அல்லாமா இக்பால் படிப்பார். அதே அல்லாமா இக்பால் கேட்பார், இன்றைய இளைஞர்கள் யூசுஃபை, இன்றைய இளைஞர்கள் மரியமை போன்று ஒழுக்கமுடைய பெண்ணை மனைவியாக அடைய வேண்டும் என்பதாக விரும்புகிறார்கள். ஆனால் இன்றைய இளைஞர்கள் யூசுஃபை போன்று கற்பொழுக்கத்தை பேணவில்லையே என்று அல்லாமா இக்பால் கேட்பார். இன்றைய இளைஞன் எப்படி பார்க்கிறான்? மரியமை போன்று கற்பொழுக்கமுடைய பெண் எனக்கு வேண்டும், ஆனால் இவன் மட்டும் யூசுஃபாக இருக்க மாட்டான். அந்த அனாக்கை பார்த்த அந்த நபித்தோழர் சொன்னார், யூசுஃபினுடைய பரம்பரையில் வந்தவர்கள் அல்லவா நாங்கள், முஹம்மது நபியினுடைய மடியிலே பாடம் கற்ற ஜோதிகள் அல்லவா அவர்கள். அனாக்கே, அந்த காலங்கள் பழைய காலங்கள், ஆனால் முஸ்லிம், நான் ஒரு முஸ்லிம், ஹுர்ரிம ذلك அலல் முஃமினீன், அல்லாஹ் எனக்கு மூமின்களுக்கு இதை ஹராமாக்கி இருக்கிறான், ஆதலால் நான் உன்னோடு விபச்சாரம் செய்ய மாட்டேன். அனாக்கு சொன்னால், காலம் கடந்து விட்டது தோழனே, காலம் கடந்து விட்டது, நீ விபச்சாரம் செய்யாவிட்டால் இந்த மக்காவினுடைய வீதியில் சப்தமிட்டு உன்னையும் உனது தோழரையும் நான் மாட்டிக் கொடுப்பேன். நபித்தோழர் சொன்னார், விபச்சாரம் செய்து வாழுவதை விட அவர்களினுடைய கரத்தில் மாட்டி சாகுவது மேல் என்பதாக அந்த நபித்தோழரை தோளுக்கு மேல் போட்டவராக அந்த அனாக்கு கத்த ஆரம்பிக்கிறார். நபித்தோழர் வீட்டுக்கு ஓடி வந்து விடுகிறார் மதீனாவை நோக்கி. ஆனால் இந்த பாசம் இருக்கா இல்லையா? இதெல்லாம் அவர் கண்ணால பார்க்கிறார். வஸையன லஹுமுஷ் ஷைத்தான், ஷைத்தான் அலங்கரிப்பான். அந்த மதீனாவுக்கு வந்ததுல இருந்து அந்த நபித்தோழருக்கு அனாக்கு மேல ஒரு கவலை வருகிறது. பழைய காதலியை உதாசீனப்படுத்தி விட்டோமே, பழைய காதலியை தட்டி விட்டு வந்து விட்டோமே. ரசூலுல்லாஹ்விடத்தில் வருகிறார், யா ரசூலல்லாஹ், நான் அனாக்கை திருமணம் முடிக்கட்டுமா? நான் அனாக்கை போய் திருமணம் முடித்து விட்டு வரட்டுமா? அல்லாஹ்வின் தூதர் அமைதியாக இருந்தார்கள். அடுத்த நாள் வருகிறார், யா ரசூலல்லாஹ், அனாக்கை நான் திருமணம் முடிக்கட்டுமா? அல்லாஹ் வஹி அறிவித்தான், அஸ்ஸானியத்து லா அஸ்ஸானி லா யன்கிஹு இல்லா ஸானின் அவ் முஷ்ரிக் வஸ்ஸானியத்து லா யன்கிஹுஹா இல்லா ஸானின் அவ் முஷ்ரிகா. விபச்சாரனை விபச்சாரி தான் திருமணம் முடிப்பது தகும், விபச்சாரியை விபச்சாரன் தான் திருமணம் முடிப்பது தகும், அல்லது இறை மறுப்பாளர்கள் வேண்டுமேயானால் காதல் என்ற போர்வையில் விபச்சாரியை எல்லாம் அவர்கள் மெழுகுபடுத்தி அழகுபடுத்தி அந்த விபச்சாரியை நேசிக்கலாம். வஹுர்ரிம தாலிக அலல் முஃமினீன். ஒரு பெண் விபச்சாரி என்று தெரிந்துவிட்டால் அவளை திருமணம் முடிப்பதை இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான். இப்ப இந்த சம்பவத்தை நீங்க வச்சுக்கிடுங்க. இப்ப உங்களை ஒரு பெண் காதலிக்கிறார், அல்லது பெண்கள் இருக்கிறீர்கள், உங்களை ஒரு ஆண் காதலிக்கிறார். ஒரு அடிப்படை என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, என் காதலி ரொம்ப நல்லவள், குனிந்த தலை நிமிர மாட்டாள், நல்ல குர்ஆன் ஓதுவாள், நல்ல மார்க்க படிப்புடையவள், நல்ல பாசமுடையவள், மார்க்கத்துல நல்ல பிடிப்புடையவள். அப்படியெல்லாம் இருந்திருந்தால் உன்னை ஏறெடுத்து கூட பார்த்திருக்க மாட்டாள். உன்னை ஏறெடுத்து கூட. குல்லில் முஃமினாத்தி யக்துல்ன மின் அப்சாரிஹின். ஒரு இறை நம்பிக்கையாளான ஒழுக்கமான பெண் யார்? ஃபாத்திமா ரலியல்லாஹு இடத்தில் ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், யா ஃபாத்திமா யா ஃபாத்திமா ஸுர்ரியத்த மின் பஅதிஹா மின் பஅத் வல்லாஹு ஸமீஉன் அலீம் என்ற இந்த வசனத்திற்கு இமாம் குர்துபி இந்த சம்பவத்தை கொண்டு வருகிறார்கள். எனது அன்பு மகள் ஃபாத்திமாவே, ஒழுக்கமுள்ள பெண்ணினுடைய அடையாளம் என்ன? ஃபாத்திமா ரலியல்லாஹு சொன்னார்கள், என் பாசத்திற்குரிய தகப்பனே, ஒரு பெண் நினைப்பால் எனது பார்வை, ஒரு பெண் நினைப்பால் அவளினுடைய பார்வை அவளினுடைய கணவனை தவிர அவள் வேற யாரையும் பார்க்க மாட்டாள். அந்த பெண் நினைப்பால் தனது கணவன் என்னை தவிர மற்ற யாரையும் பார்க்க கூடாது என்பதாக நினைப்பாள். அவள்தான் ஒழுக்கத்தினுடைய அடையாளம், அவள்தான் ஒழுக்கத்தினுடைய சீமாட்டி. என்ன சொன்னார்கள்? ஒரு பெண் நினைப்பால் ஒழுக்கத்திற்குரிய பெண் யார்? தனது கணவனை தவிர அவள் வேற யாரையும் பார்க்க மாட்டாள். திருமணத்திற்கு பிறகு, திருமணத்திற்கு முன்னால் கணவன் வராததினால் மற்ற யாரையும் பார்க்க மாட்டாள். காரணம், அல்லாஹ் பார்வையை தாழ்த்த சொன்னான். அதே போன்று ஒழுக்கமுடைய ஆண் யார்? தனது மனைவியை தவிர மற்ற யாரையும் பார்க்க மாட்டாள். அல்லாஹுவின் தூதர் அப்படி நெஞ்சோடி அணைத்தார்கள். ஸுர்ரியத்தம் பாதுஹா மின் பாத். இந்த சிறப்பு இருக்கத்தான் வேண்டும், இந்த புகழ்ச்சி இருக்கத்தான் வேண்டும், இந்த அறிவு இருக்கத்தான் வேண்டும். காரணம், எனது தலைமுறை இல்லையா, எனது மடியில் வளர்ந்தவள் இல்லையா என்று அல்லாஹுவின் தூதர் கெட்டி அணைத்து முத்தமிட்டார்கள். இப்ப உங்களை ஒரு பெண் பார்க்கிறாள் அப்படின்னு சொன்னா, முதல்ல அவள் நல்லவளா அப்படின்னு முதல்ல ஒரு முடிவுக்கு வாங்க. நீங்க அந்த இடத்துல இல்லாம உங்களை விட நல்ல ஒரு தரமானவன் ஒருவன் இருந்திருந்தால் உங்களை விட அந்த பெண் அவளை தான் பார்த்திருப்பாள். அவனை விட இன்னொருத்தன் கொஞ்சம் நல்லா இருந்திருந்தா அவனைத்தான் அங்கு பார்த்திருப்பாள். அதுபோல ஒரு பெண் நினைக்க வேண்டும், உங்களை ஒரு ஆண் பார்க்கிறான், உங்களுக்காக வேண்டி கழுத்தை அறுக்கிறான், கையை வெட்டுகிறான், நீ இல்லாவிட்டால் செத்து போய்விடுவேன் என்றெல்லாம் பேசுகிறான் என்று சொன்னால் ஹைர், ஒரு கால் உங்களை விட அழகான பெண்மணி நீங்கள் நின்ற நேரத்தில் வேற ஒரு பெண் நின்றிருந்தால் உங்களை விட அவளைத்தான் அவன் பார்த்திருப்பான். அப்படியானால் உனது கருவை சுமக்கக்கூடியவள் பிற அந்நிய ஆண்களை பார்ப்பவளைத்தான் சுமக்க வேண்டுமா? உனது தலைமுறையை சுமக்க வேண்டியவள் உன்னை பார்த்த உனது காதலி ஏன் பிறரை பார்த்திருக்க மாட்டாளா? அவள் பிறரை பார்ப்பாள் என்பதனுடைய அடையாளமே உன்னை அவள் பார்த்திருக்கிறாள், உன்னை அவள் ரசித்திருக்கிறாள். காரணம், அவள் ஒழுக்கமுடையவளாக இருந்தால், அல்லாஹுவினுடைய மார்க்கத்தை பின்பற்றுபவளாக இருந்தால், அல் குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்கிறான், இறை நம்பிக்கையாளனான பெண்களே உங்களினுடைய பார்வையை தாழ்த்துங்கள் என்பதாக. என்றைக்கு இந்த பார்வை தாழ்த்தப்படாதோ காதல் என்பதாக உள்ளே வரும். அதற்கு பிறகு அங்கு முதல் விபச்சாரத்தினுடைய கதவு திறக்கப்படுகிறது. உங்களை பார்த்த உங்கள் காதலன் கண்டிப்பாக இனி ஒரு ஆணையும் பார்ப்பான், உங்களை பார்த்த உங்கள் காதலி கண்டிப்பாக இனி ஒரு ஆணையும் பார்ப்பான். உங்களினுடைய வாழ்க்கைகள் விபச்சாரத்தினுடைய வாழ்க்கைகளாகத்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்கட்டும். இது ஒரு நீண்ட தலைப்பாக இருக்கிறது என்றாலும் சுருக்கமாக நாம் சொல்லிக் கொள்வதெல்லாம், விபச்சாரம் மிக கொடூரமான ஒரு பாவம், இந்த உம்மத்தை அழிக்கக்கூடிய ஒரு பாவம். அல்லாஹுவை நாளைக்கு உலகத்திலும் நாளை கபரிலும் நாளைக்கு மறுமையிலும் எங்களை கேவலப்படுத்தக்கூடிய ஒரு பாவம், இஸ்லாத்தை தகர்க்கக்கூடிய ஒரு பாவம். இந்த பாவம் இரண்டு வழிமுறைகளில் முக்கியமாக வரும். ஒன்று, எங்களினுடைய மஹரமியத்தான உறவுகள் பேணப்படாவிட்டால், இந்த குஃப்ரியத்தான உறவுகள் பேசப்பட்டால் அங்கும் இந்த விபச்சாரம் மலர ஆரம்பிக்கும். இரண்டாவதாக, காதலின் பெயரால், அன்பின் பெயரால் ஷைத்தான் அப்படித்தான் நேரடியாக விபச்சாரத்திற்கு அழைக்க மாட்டான். ஒரு சிறந்த ஆண் பார்வையை தாழ்த்துபவனாக இருப்பான், ஒரு சிறந்த பெண்மணி பார்வையை தாழ்த்துபவர்களாக இருப்பார்கள். அத்தையிபாத்து லித்தையிபீன் வத்தையிபூன லித்தையிபாத். ஒரு சலஃபி அறிஞர், ஒரு நபித்தோழர்களிடத்தில் பாடம் கற்ற ஒரு முசையப் என்று சொல்லக்கூடிய அறிஞர், அவர் திருமணத்தினுடைய முதல் நாளிலே அமர்ந்திருக்கிறார். அவரினுடைய மனைவி உள்ளே வருகிறார். மனைவியை பார்த்து சொன்னார்கள், நான் ஒழுக்கத்திற்குரியவன், நான் ஒழுக்கத்திற்குரியவன், நான் நல்ல மனமிக்கவன், நான் மிகவும் நல்லவன். மனைவி ஆச்சரியமாக கேட்டார்கள், எப்படி சொல்கிறீர்கள், உங்களை நீங்களே புகழ்கிறீர்களே? இல்லை என் அன்பு மனைவியே, அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்கிறான், அத்தையிபாத்து லித்தையிபீன், நல்ல ஆண்களுக்கு நல்ல பெண்களை அல்லாஹ் கொடுப்பான், நல்ல பெண்களுக்கு அல்லாஹ் நல்ல ஆண்களை கொடுப்பான். நீ நல்ல பெண், உன்னை அல்லாஹ் எனக்கு தந்திருப்பதினால் நானும் நல்ல ஆணாக இருக்கிறேன். நான் நல்ல ஆண், என்னை உனக்கு அல்லாஹ் தந்திருப்பதினால் நீயும் நல்ல பெண்ணாக இருக்கிறாய். வல் ஹபீசாத்து லில் ஹபீசீன வல் ஹபீசூன லில் ஹபீசாத். கெட்ட பெண்களுக்கு கெட்ட ஆணைத்தான் அல்லாஹ் கொடுப்பான், கெட்ட ஆணுக்கு கெட்ட பெண்ணைத்தான் அல்லாஹ் கொடுப்பான். விதிவிலக்காக வேண்டுமேயானால் ஒன்னு இரண்டு தப்பித்து விடலாம், அது அல்லாஹ் அருள் செய்யக்கூடிய விஷயம். ஆனால் அல்லாஹ் சூரத்து நூரிலே அல்லாஹ் பதிவு செய்கிறான், கற்பொழுக்கமுடைய ஆண்களுக்கு கற்பொழுக்கமுள்ள பெண்ணைத்தான் அல்லாஹ் கொடுப்பான். நீங்கள் ஒழுக்கமுள்ள பெண்ணாக இருந்தால் அல்லாமா இக்பால் சொல்வதை போன்று நீங்கள் யூசுஃபை போன்று கற்பொழுக்கத்தை பேணினால் அல்லாஹ் உங்களுக்கு மரியமை போன்று கற்பொழுக்கமுள்ள பெண்ணை அல்லாஹ் கொடுப்பான். நீங்கள் கற்பொழுக்கத்தை பேணாமல் நீங்கள் விபச்சாரத்தின் பக்கம் அல்லது விபச்சாரத்தினுடைய பாதையின் பக்கம் அல்லது காதலின் பெயரால் பார்வையை சுழல விடுவீர்களேயானால் நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அல்லாஹ் பாதுகாக்கட்டும், அப்படித்தான் உங்களினுடைய மனைவியையும் தருவான். மனைவி என்ற சாதாரண உறவல்ல, உனது குழந்தையினுடைய தாயையும் அல்லாஹ் தர இருக்கிறான் என்பதை உள்ளத்தில் பதிந்தவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பாவத்தை விட்டு குறிப்பாக என்னையும் உங்களையும் சந்தர்ப்பமே அமையாமல் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எல்லா சூழலிலும் எங்களினுடைய தலைமுறைகளை அல்லாஹ் இந்த பாவத்தை விட்டு பாதுகாத்தவனாக, இந்த பூமி பந்தில் ஒழுக்கமுடையவர்களாக மனமிக்கவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழ வைக்கட்டும். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.